வணக்கம். Universe channel உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பின் பெயர் இந்த பிரபஞ்சத்தில் முதல் உயிர் தாமரை பூ. இந்த பிரபஞ்சத்தில் முத முத ஒரு உயிர் பொருள் உருவானது என்று நாம் எடுத்துக்கொண்டால் அது தாமரைப்பூ மட்டுமே. தாமரை பூ மட்டுமே அதற்கு உரியதாகும். பிரபஞ்ச படைப்பு கடவுளான பிரம்மதேவர் தாமரை பூவிற்கு பின்தான் தோன்றினார். அதாவது தாமரை மலரின் மேல் பிரம்மா தோன்றினார் என்று தான் நாம் எப்பொழுதும் அறிந்திருக்கக்கூடிய ஒன்றாகும். இதுவே முற்றிலும் உண்மையான ஒரு கருத்தாகும். மகரிஷி வேத வியாசர் அருளிய ஸ்ரீ சிவ மகாபுராணத்தில் இதற்கான உயர் வாசகங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்நூலில் அத்தியாயம் ஏழில் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் உந்திக்கமலத்தில் பிரம்மன் தோன்றுதல் என்ற பகுதி உள்ளது. இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா தாமரை மலரை பற்றிய விளக்கம் வந்து இருக்குது. அந்த விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரன் என்னும் சிவபெருமானின் அதீத மன ஆற்றலால் ஸ்ரீ விஷ்ணு பெருங்கடலில் அறுதியில் கொண்டபோது அவருடைய தொப்புளிலிருந்து பெரிய தாமரை மலர் தோன்றியது. இந்த தாமரை மலருக்கு ஏராளமான நாளங்கள் இருந்தன. கர்ணிகார புஷ்பம் போல் வெளிரிய சிவப்பு நிறமாக அந்த தாமரை மலர் இருந்தது. கோடி சூரியர்கள் உதித்தார் போன்ற ஒளி படைத்தது. பிரம்மாண்டமான கோடான கோடி யோஜனை தொலைவு கொண்டது. அது அற்புதத்திற்கும் அற்புதமானது, ஒப்புயர்வற்றது. இவ்வளவு பெரும் சிறப்பு வாய்ந்த தெய்வீக அம்சம் பொருந்திய தாமரை மலரின் நடுவில் பிரம்மா தோன்றினார். இதன்படி நவீன காலத்திய எனது கருத்துப்படி பிரம்மாவிற்கு முன்பே தோன்றிய ஓர் உயிர் படைப்பு தாமரை மலர் என்பதாகும். இவ்வாறு படைப்பு கடவுள் பிரம்மனுக்கு முன்பே தாமரை மலர் தோன்றியது என மகரிஷி வேதவியாசர் கூறுகிறார். மேலும் தாமரை மலரின் மற்ற சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றி இப்பொழுது நாம் அறியலாம். இந்தியாவில் ஆதிசங்கராச்சாரியார் மூலம் மறைந்து காணப்பட்ட ஸ்ரீயந்திரம் அல்லது ஸ்ரீசக்கரம் மீண்டும் பூமியில் அறிமுகம் செய்தார். தாமரை இதழ்கள் ஒன்பது முக்கோணங்கள் கொண்டதாக இது இருந்தது. இந்த ஸ்ரீயந்திரத்தின் மையத்தில் பிந்து என்ற புள்ளியின் கீழ்ப்பகுதியில் தாமரை தண்டு மறைக்கப்பட்டு உள்ளது. இந்த தண்டு நீண்ட நெடிய உள்நோக்கிய தன்மையை கொண்டது. ஒளி பொருந்திய பேராற்றல் உடையது. தாமரை தண்டு எல்லையற்றதான கோடான கோடி ஒளியாண்டுகள் தொலைவை உடையது. இதில் பிரபஞ்ச சக்தி வீற்றிருக்கின்றது. ஸ்ரீயந்திரம் அதன் மையத்தில் இருக்கும் பிந்துவில் ஆற்றல் வெளிப்படும் போது பிரபஞ்சம் தோற்றத்திற்கு வருகிறது. இந்த ஸ்ரீசக்கரம் சிவசக்தி உருவமாக உள்ளது. பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மலர்களிலே நான் தாமரை என கூறுகிறார். இதன் மூலம் தாமரை மலரின் சிறப்பை உணர்ந்து கொள்ளலாம். மேலும் மகரிஷி வேதவியாசரின் சிவபுராணம் விளக்கத்தை நிரூபிக்கும் வகையில் சித்தர் அல்லது யோகியான திருமூலர் தனது திருமந்திரம் என்னும் நூலில் எம் எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது பாடலில் இவ்வாறு பாடுகிறார். அதாவது அதாவது திருமூலர் எப்படி இந்த பாடலில் பாடுகிறார்னு பார்த்தீங்கன்னா மிக ஒரு அருமையான விளக்கமாக இருக்கிறது. பாரில்லை நீர் இல்லை பங்கயம் ஒன்றுண்டு, தாரில்லை வேரில்லை தாமரை பூத்தது, ஊரில்லை காணும் ஒளியது ஒன்று உண்டு, கீழில்லை மேலில்லை கேள்வியில் பூவே அப்படின்னு சொல்கிறார். இதோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மனிதர்களுக்கு தெரிந்த அறிவின்படி பார்த்தீங்கன்னா புல், செடி, நிலம் மற்ற எதுவுமே நீரின்றி வளர இயலாது. நிலம் மற்றும் நீரில் வளரக்கூடிய தாவரங்களுக்கு வேர் இருக்கும். தாவரம் பூ பூப்பதற்கு முன் அரும்பு விட்டு அதன் தொடர் நிகழ்வாக மலர்களும் மலரும். இந்த தாமரை பார்த்திங்கன்னா நிலம் மண் இல்லாமல் நீரின்றி தாமரை பூ மலர்ந்து இருக்கிறது.
இத்தாமரைக்கு மொட்டு இல்லை, வேர் இல்லை, ஊர் இல்லை. இருந்தாலும் இந்த தாமரை மலருக்கு ஒளி உண்டு. ஆதியும் அந்தமும் தொடக்கமும் முடிவும் அற்ற இப்பூ ஞானத்தில் தோன்றியது ஆகும். மேலும் பார்த்தீங்கன்னா தாமரை விதைகள் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் வரை தன்னுடைய முளைப்பு தன்மையை பெற்று இருக்கிறது. இந்த தாமரை பூ புதைபொருள் ஆராய்வின்படி பதினஞ்சு மில்லியன் வருடங்களுக்கு பிற்பட்ட காலத்தை சார்ந்தவையாக இருக்கிறது. தாமரை மலரை போல் உயிரினங்கள் பூமியில் பரம்பரையாக வாழ்கின்றன. நீங்கள் தாமரை மலரை உற்று நோக்கினால் மிக உன்னதமான இனப்பெருக்க தத்துவம் மறைமுகமாக வெளியே வரும். லோட்டஸ் அதாவது தாமரை பூவை பார்க்கும்போது யாருக்குமே ஒரு ஈர்ப்பு அதன் அழகிய தோற்றத்தால் ஏற்படும். அதன் அழகிய வெளிர் நிற சிவப்பு வண்ணம் அல்லது பிங்க் என ஆங்கிலத்தில் கூறும் நிறத்தை ஒத்து இருக்கும். அதன் அழகிய இதழ்கள், அதன் உள்பகுதியாக இருக்கும் காய், மகரந்தம், வெளி அடிப்பாகத்தில் விளங்கும் பச்சை நிற தண்டும் காணப்படும். பிரபஞ்சம் இந்த தாமரை பூவிலிருந்து தான் பிரம்மாவின் மூலம் ஆகாய வெளியில் படைப்பு தொடங்கியது. தாமரை மலர் நமது பாரதத்தின் பிராதம் புராதமான தெய்வீக சின்னமாகும். கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக ரீதியிலும் முக்கியத்துவம் வாய்ந்தது. புத்த மதமும் ஜைன மதமும் தாமரை பூவை புனிதமாக கருதுகின்றன. இவ்வாறு பல சிறப்புகளை தாமரை மலர் கொண்டதாக உள்ளது. நன்றி, வணக்கம்.